திருவள்ளூர் அருகே வீட்டில் விளையாடிக் கொண்டிருந்த ஒரு வயது பெண் குழந்தை வண்டை பிடித்து விழுங்கி மூச்சு குழாயில் வண்டு கடித்து குழந்தை பலியான சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்தவர் கார்த்திக். இவர் திருவள்ளூர் அடுத்த தாமரைப்பாக்கம் சக்தி நகர் பகுதியில் கடந்த 10 ஆண்டுகளாக குடும்பத்துடன் வாடகை வீட்டில் வசித்து வருகிறார். இவருக்கு திருமணமாகி 3 வயதில் ருதியாசன் என்ற மகளும் 1 வயதில் குகஸ்ரீ என்ற மகளும் இருந்து வருகின்றனர். இந்நிலையில் நேற்று முன்தினம் இரவு 1 வயது குழந்தை குகஸ்ரீ வீட்டில் விளையாடிக் கொண்டிருந்த போது குழந்தை எதிர்பாராத விதமாக தரையில் இருந்த வண்டை எடுத்து விழுங்கியுள்ளார். பின்னர் குழந்தை தொடர்ந்து அழுது கொண்டு இருந்துள்ளது. இதனால் பெற்றோர்கள் தாமரைப்பாக்கம் பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். குழந்தையை மேல் சிகிச்சைக்காக திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். அங்கு குழந்தையை பரிசோதித்த மருத்துவர்கள் குழந்தை வரும் வழியிலேயே இறந்துவிட்டதாக தெரிவித்துள்ளனர். தொடக்கத்தில் குழந்தை முறுக்கு சாப்பிட்டதால் தொண்டையில் சிக்கி உயிரிழந்திருக்கலாம் என பெற்றோர்கள் கருதிய நிலையில் குழந்தை பிரேத பரிசோதனை செய்தபோது அவரின் மூச்சு குழாயில் வண்டு கடித்திருந்ததை மருத்துவர்கள் கண்டறிந்தனர். அதனைத் தொடர்ந்து குழந்தை உடல் பிரேத பரிசோதனை முடிந்த பெற்றோர்களிடம் மருத்துவர்கள் ஒப்படைத்தனர். வீட்டில் விளையாடிக் கொண்டிருந்த குழந்தை தரையில் இருந்த வண்டு எடுத்து விழுங்கி மூச்சு குழாயில் வண்டு கடித்து குழந்தை பலியானது தாமரைப்பாக்கத்தில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
பேர் டாக்டர் டேவிட். நான் கற்பக மருத்துவமனை தேரடி திருவள்ளூர்லேருந்து பேசுகிறேன். நாங்கள் நீங்கள் போன வாரம் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு பாப்பா வந்து இது வண்டு கடிச்சு இறந்துருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் நியூஸில் பார்த்துருப்பீங்க, பேப்பர்லாம் பார்த்துருப்பீங்க எல்லாரும். இது ஏன் எப்படி நடந்திருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, பாப்பாவை முதல்ல நீங்கள் வந்து பராமரிக்க சரியான விதத்தில் நீங்கள் பாப்பா பராமரிக்கணும். பாப்பா வந்து எந்த இடத்துல விளையாடுறது, எந்த சரௌண்டிங்கில் இருக்குது பாப்பா, பாப்பாவை சுற்றி என்னென்ன பொருட்கள் இருக்குன்னு நீங்கள் முதல்ல கவனமாக பாப்பாவை நீங்கள் பார்த்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா பாப்பா பக்கத்தில் வந்து ஒரு செங்கல் இருக்கலாம், ஒரு மண் இருக்கலாம், ஒரு தேவையில்லாமல் ஒரு பொருட்கள் இருக்கலாம். பாப்பா என்ன பண்ணுன்னா, அது பாப்பா விளையாடும் போது அது வாய்க்குள்ள எடுத்து முழுங்கி போயிடும். சில நேரத்தில் பாப்பா வந்து சின்ன சின்ன நட்டுகள் இருக்கும், சில கல் இருக்கும், சில வந்து பூச்சி கூட பாப்பா எடுத்து முழுங்கிடும். அதே மாதிரி தான் போன வாரம் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. போன சனிக்கிழமை ஒரு பாப்பா விளையாடும் போது ஒரு பூச்சியை, ஒரு வண்டு எடுத்து வாய் வழியாக முழுங்கிருக்கு. அந்த வண்டு என்ன ஆயிருக்குன்னா, அது மூச்சு குழாயில் போய் பாப்பா கடிச்சிருக்கலாம். அந்த கடிச்ச உடனே பாப்பாவுக்கு என்ன ஆயிருக்குன்னா, அந்த கடிச்ச வண்டுலேருந்து ஒரு பாய்சன் வந்து ரிலீஸ் ஆயிருக்கும். அந்த பாய்சன் ரிலீஸ் ஆனோடனே பாப்பாவுக்கு வந்து மூச்சு குழாயில் மூச்சு திணறல் ஏற்பட்டு பாப்பா இறந்துருக்கு. இது எப்படி இறந்துருக்குனாக்கா, பாப்பாவுக்கு வந்து மூச்சு குழாயில் ஒரு வீக்கம் ஏற்பட்டு லெரிஞ்சல் எடிமான்னு சொல்லுவாங்க. அந்த லெரிஞ்சல் எடிமாவில் பாப்பா மூச்சு குழாயில் மூச்சு திணறல் ஏற்பட்டு பிரெயினுக்கு ஒரு ஆக்சிஜன் சப்ளை வந்து பாப்பா குறைஞ்சி வந்திருக்கலாம். குறைஞ்சி வந்து பாப்பாவுக்கு வாய் வழியாக நுரை தள்ளி பாப்பா இறந்துருக்கலாம். இந்த மாதிரி அசம்பாவிதங்களை நீங்கள் தவிர்க்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் பாப்பா வந்து சரியாக பராமரிக்கணும். நீங்கள் எந்த இடத்துல விளையாடுறது முதலே சொல்ல மாதிரி தான், எந்த இடத்துல விளையாடுறது, எந்த பொருட்கள் இருக்குன்னு நீங்கள் பார்க்கணும். அது மட்டும் இல்லை, வீட்டில் பெரியவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சுகர் மாத்திரை, பிபி மாத்திரை, ஹார்ட் மாத்திரைலாம் போடுவாங்க. அது போடும்போது என்ன ஆகும்னா, பாப்பா வந்து அதை பார்க்கும்.
அது பெரியவங்க வாய் வழியாக போடும்போது அதே பாப்பா என்ன பண்ண, நாமளும் அதே மாத்திரை போடணும்னு பாப்பாவுக்கு தோணும். ஏன்னா பாப்பாவுக்கு தெரியாதுல்ல அது மிட்டாயா இல்லை மாத்திரையான்னு தெரியாது. அப்படி என்ன பண்ணணும்னா பாப்பா அது வாய் வழி போடும் இருக்கும்போது அந்த மாத்திரைகள்னால நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ், நிறைய ப்ராப்ளம் இருக்கு. பாப்பா வந்து உயிரிழக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, பாப்பாவை சுற்றி உள்ள பொருட்களை வந்து பாப்பா வந்து பத்திரமா பார்த்துக்கணும் நீங்கள். அது மட்டும் இல்லை, பாப்பா ஒரு படிக்கட்டில் விளையாடுறது, பாப்பா வந்து ஒரு ஸ்டெப்ஸில் கீழே இறங்கும் போது கூட நீங்கள் உஷாராக பாப்பாவை பார்க்கலாம். அது மாதிரி வலிக்குறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இப்போ நிறைய பாப்பாவுக்கு வில்லேஜில் இருக்கும்போது ஒரு அவேர்னஸ் தேவை. ஏன்னா பாப்பா ஏதாவது வண்டோ பூச்சோ ஏதாவது பாம்பை கடிச்சா கூட நீங்கள் ஆஸ் எ பேரண்ட்ஸாக நீங்கள் வந்து எந்த பதட்டமும் இல்லாமல், இப்போ பாப்பா வந்து ஒரு பூச்சி கடிச்சிருந்தா கூட சில நேரத்தில் வீட்டு வைத்தியம் பண்ணி சரி பண்ணுவாங்க. ஆனால் உங்களுக்கே தெரியும் பாப்பா வந்து சிக்காருது, இல்லை பாப்பா உடம்புல அரிப்பு வருது, உடம்புல வந்து தடிமன் தடிமனாக வரும். சில பாப்பாங்க என்ன பண்ணால் உதடு வீங்கும், சில பாப்பாவுக்கு கண்ணெல்லாம் வீங்கும், சில பாப்பாவுக்கு மூச்சு குழலில் மூச்சு திணறல் ஏற்படும். அந்த மாதிரி சமயத்தில் பக்கத்தில் உள்ள மருத்துவமனையோ இல்லை மருத்துவரை தகுந்த மருத்துவரை நீங்கள் ஆலோசனை கேட்டு பாப்பா வந்து சரி பண்ண பார்க்கணும். நீங்களே வீட்டை வைத்தியம் பண்ணக்கூடாது எப்பவுமே. இப்போ நிறைய வில்லேஜுங்களை பார்த்தா நிறைய ஆரம்ப சுகாதார மையங்கள் இருக்குது, நிறைய அரசு மருத்துவமனைகள் இருக்குது, நிறைய ப்ரைவேட் செக்டர்லாம் இருக்குது. நீங்கள் போயிட்டு பாப்பாவை கூட்டிட்டு போய் காமிச்சு தகுந்த வந்து சிகிச்சை அளிச்சாதான் பாப்பா வந்து உயிர் பிழைத்து வாய்ப்பு இருக்குது. எக்காரணத்தை கொண்டும் இந்த மாதிரி கண்டிஷனில் பாப்பா மூச்சு வந்துச்சுன்னா வீட்டு வைத்தியம் பார்க்காம தகுந்த மருத்துவர் அணுகி சிகிச்சை பெற வேண்டும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
உங்கள் நேம்?
என்னுடைய பெயர் டேவிட், கற்பக மருத்துவமனை, தேரடி, திருவள்ளூர்.
ஓகே.